ஐயா, நீங்களோ மகரிஷி, அரகர மகாதேவா என்று தியானம் செய்யக்கூடிய இந்த நாடு நன்மை அடைய வேண்டும், மாதம் மும்மாறி மழை பொழிய வேண்டும், பாவங்கள் தீர வேண்டும். இதே மாதிரி சாமியார் பசங்க நிறைய பேர் இருக்காங்க. பகல்ல சாமியார் சாமியார்னு திரியிட்டு ஊம சாமியாரா திருவண்ணாமலை கிரிவலம் போயிருக்கியா? இதே மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க சாமியார் சாமியார்னு. பட்டம் போகிற துப்புற மடத்துக்கு மடம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு நைட்டு போயிட்டு பாருங்க, லாஜி லாஜியாக சுற்றுவானுங்க. அதை போல சாமியார் கூட சேர்ந்தவர் ஆட்டங்குது. ஐயா மகரிஷிக்கு மோகம் வேண்டாம். பெரியோரே ஐயா, பெரியோரே மகரிஷிக்கு மோகம் வேண்டாம். பெரியோரே ஐயா, பெரியோரே ஐயா, அடுக்குமா உங்களுக்கு பெரியோரே ஐயா. நீங்களும் பலாறு அடிப்ப சாமியாரும் கூட பார்க்க மாட்டாங்க. முற்றும் துறந்த ஞானி. மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, என்ன மூன்று ஆசைகளையும் வெறுத்தவர்கள் தான்.
ஏ பட்டு ஏ பாலுக்குதா?
இது இல்லைன்னு சொல்லு வேற.
இல்ல இல்ல.
பிரணவ் அமைதியார்,
யாருக்கு பாலை ஊத்த போகிறாய்?
உனக்குதான் சுட சுட காய்ச்சி கொண்டு வந்து ஊத்து, இல்லை பசும்பாலா பச்சை பாலா ஊத்து. இதை பார், மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை மூன்று ஆசைகளையும் வெறுத்தவர்கள் தான் ஞானியாக செல்வார்கள், தவத்தில் ஈடுபடுவார்கள்.
ஆ பூராவே அப்படி போட்டீங்க.
காற்றைய சைலன்ஸ், காற்றைய ஆவாகனமாக கொண்டு தான் இறந்தால் சாலோக சாரிவு சாமிச்சம் என்று சொல்ல முடியாத நான்காம் பதி அடைய வேண்டும், முத்தி மோட்சத்தை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் மகரிஷிகள். இப்படி ஒரு மங்கையை பார்த்து,
சூடு பண்ணு, அப்படியே அதே போல் சூடு பண்ணு. இருக்குதுடா.
இப்படி ஒரு பெண்ணை பார்த்து மோகம் கொள்ளக்கூடியவர்கள் எல்லாம் மகரிஷி கிடையாது.
நீ பேசுவது நான் கேட்டுக்கொண்டிருப்பதா? அடி கட்டி கரு உத்து உத்து பாரும்.
அதே பாடலும்
கட்டி
அங்க என்ன போட்டு
கண்ணே கண்ணே.
கண்ணே, அடியே கண்ணே,
ஐயா நான் சொல்லும் வார்த்தை தன்னை கேளும். மாமுனியே ஐயா, மாமுனியே ஐயா, நான் சொல்லும் வார்த்தை தன்னை கேளும். மாமுனியே ஐயா, மாமுனியே ஐயா, ஐயா மார்க்குமா உங்கள் ஐயா, தயவு செய்து நான் சொல்வதை கேளுங்கள். நான் ஒரு பெண் இல்லை, இதையாவது நீங்களாவது நம்புங்க.
நீ பெண்ணில் சொல்வது நான் நம்புறேன்.
என்ன தாடி வேற கீழே இறங்கி இறங்கி போது ஏத்தி ஏத்தி
அது உன்னை பார்த்த உடனே எல்லாமே கைண்டி விடுகிறது. என்னை பண்றது
டூப்ளிகேட் சாமியாரோ.
கண்ணே, கண்ணே, சேரும் சேரும்.
உண்மையாக நம் பெண் இல்லை, என்ன நம்புங்க.
அடிமான மரகதமாவாரா கட்டி எனக்கு முத்தோடும் தாரா.
தாடியாகப்பட்டது, தாடியாகப்பட்டது.
உன் மூஞ்சி பார்த்த நான் சேரு வருகிற போது தாடியாகப்பட்டது கைட்டி கொண்டே
அவ்வளவு பயம் பாருங்க தாடிக்கு.
சேருவாயாடி.
முடியாது. நான் பெண் கிடையாது, நான் கிடையாது, நான் ஒரு இவங்களோட கூடி எனக்கும் குளறுது. ஐயோ ஐயோ, நான் உங்களை போல ஒரு ஆம்பளையா, நம்புங்க.
ஆம்பளை ஆம்பளை,
ம் ம்
உன்னை ஆம்பளை நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
சொக்கன் சாமி சட்டுன்னு
அடி கட்டி எனக்கு காம திருதாடி சோமசுந்தர மாமா ஐயா கட்டி எனக்கு. ஓ ஓ வந்த காரியம் முடிஞ்சு விட்டது.
கணி, எனக்கு புள்ள பக்கத்தையே வேலையா போச்சு இந்த ஊர்ல. யார் இந்த நாடகம் வச்சது?
ஊத்துல தான் வச்சு போறியா?
ஐயோ, அந்த இரண்டு குழந்தையும் கொண்டு வந்து இந்த மகரிஷி இடத்திலே விட்டு செல்லலாம் என்று வந்தேன்.
ஆ
இந்த மகரிஷியாகப்பட்டவர் கண் விழித்து பார்த்து இவருக்கு விந்து கலிதமாகி என்னை சேருகிற பொழுது குழந்தை பார்த்தாயா?
ஏய் ஆ ஏய் ஆ ஆ எல்லாம் லைன் லைனா வரும் போல குரங்கு.
அழகு வாழ்ந்த அழகு வாழ்ந்த பெண் குழந்தையடா இது.
பெண் குழந்தையா?
எங்க போயிட்டார் மகரிஷி? சாமியாரா
சங்கரா சிவ
காசை கொண்டாங்க.
ஐயப்பா நீ
வாங்க. யோ சாமியாரா, உண்மையாலே
சிவ சிவா சிவ சிவா பெண்களோட வாடி என்று அடிக்கப்படாது.
தாடி மிசில பிச்சு. நீ ஒரு மகரிஷி, உன்னிடத்திலே இந்த குழந்தைகளை கொண்டு வந்து விடுத்தால்
சிவ சிவா கையெடு கையெடு பெண்களோட வாடிய
பிச்சு சொல்றதுக்கு இந்த குழந்தை,
யார் குழந்தை எதற்காக என் கையில கொடுக்கின்றாய்?
இந்த குழந்தை உனக்கும் எனக்கும் பிறந்த குழந்தை. உனக்கும் உங்களுக்கும் எனக்கும் பிறந்த குழந்தை.
ஆஹா ஆஹா. இவன் கானகத்திலே ஒரு முனிவாகப்பட்டவன் தவம் செய்து கொண்டிருக்கிறானே, இவங்கிட்ட எப்படின்னா ஒரு டோக்கிரிக்கா கொடுக்கலான்னு சொல்லிட்டு எங்கே பிள்ளை வாங்கி கொண்டு என்கிட்ட வந்து இதான் உன் பிள்ளை என்று தெரிகிறாயே, இது நியாயமாம் அநியாயம் அக்குறும்பும்.
மகரிஷி
நான் வருகிறேன்.
அப்புறம் நேரா அடிப்பேன், போன வேற அடிப்போம். அப்படி உண்மையாகவே இந்த இரண்டு குழந்தைகளையும் கொண்டு வந்து உங்கள் பாதத்திலே வைத்து விட்டு சென்று விடலாம் என்று வந்தேன். நீங்கள் கண் விழித்து பார்த்தீர்கள், என்னை சேர்ந்து விட்டீர்கள். உனக்கும் எனக்கும் பிறந்த குழந்தை இந்த பெண் குழந்தை, அழகு வாழ்ந்த பெண் குழந்தை.
காட்டு பார்க்கலாம்.
ஏன் உங்களுக்கு கண்ணு தெரியாதா? இவ்வளவு நேரம் என்ன பார்க்கும்போது மட்டும் தெரிஞ்சது இல்ல.
அது அந்த நேரம், ஐயோ இது இந்த நேரம்.
என்ன முருகிற
லோடி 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 லோடி.
அழகான ஒரு தாலாட்டு பாட்டு தெரியாதா உங்களுக்கு?
கண்ணே கனிரசமே
ஆஹா,
உன்னை காணாத நெஞ்சமில்லை. அடட கேட
இங்க வாங்க. இந்த மூன்று குழந்தைகளையும் உங்களிடத்திலே நான் ஒப்படைத்து செல்கிறேன்.
அப்படி ஆகட்டும்.
உண்மையாகவே நான் பெண் கிடையாது, நானும் உங்களைப் போல ஒரு ஆண் தான்.
அப்படியா?
யாரோ ஒருவரை அசிங்கப்படுத்துவதற்காக என்னை கேவலமாக பேசிய காரணத்தினால் அவருக்காக இப்பேற்பட்ட பெண் உருவம் எடுத்தேன். ஆனால் இந்த குழந்தைக்கு நல்ல விதமாக ஒரு பெயரை சுட்டிவிட்டு பிறகு நான் செல்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
இதை பிடிங்க.
உனக்கு அவுத்து விட்டது, எனக்கு அவுத்து விட்டது.
இதவா
நான் எந்த கையில புள்ளி பிடிக்கிறது?
அதோ இருக்கும்படியான தெய்வ இந்திரனுக்கும் இந்த அருண பெண்ணுக்கும் பிறந்த பிள்ளை, இந்த குழந்தைக்கு பெயர் வாலி.
ஆமா, வாலி வாலி வாலி.
வாலி வாலி இதோ சூரிய தேவனுக்கும் இந்த அருண பெண்ணுக்கும் பிறந்த பிள்ளை, இரண்டாவது பிள்ளை.
ஆமா,
இன்னவனுக்கு பெயரோ சுக்ரீவன்.
சுக்கிரபன் சுக்கிரபன்.
சுக்ரீவன் சுக்ரீவன். எங்க மூன்றாவது குழந்தை?
மூணாவது குழந்தை போயிட்டு.
இதோ இந்த பண்டு ரிஷிக்கும்
ஏய்
இந்த அது இருக்கும்படியான அருண பெண்ணுக்கும் பிறந்த இந்த பெண் குழந்தைக்கு பெயர் அஞ்சனாதேவி.
ஆயா
அஞ்சனாதேவி அஞ்சனாதேவி.
அஞ்சனாதேவி அஞ்சனாதேவி.
ஆஹா.
ஐயா, வாலி, சுக்ரீவன், அஞ்சனாதேவி இந்த மூன்று குழந்தைகளும் தங்களிடத்திலே வளர்ந்து வர வேண்டும்.
ஆயா ஏய் ஆயா ஏய் ஆயா
இந்த குழந்தைக்கு நல்ல விதமான கல்விகளை போதிக்க வேண்டும்.
ஏய்
யானையாற்றம், குதிரையாற்றம், வில்வித்தை, நாட்டிற்கு நன்மையை செய்யக்கூடிய நல்ல பழக்கங்களை இந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
ஏய் ஏய்
மகரிஷிய அதுக்குள்ள தாங்க முடியாது. அதனால் தங்களிடத்திலே வளர வேண்டும்.
ஏய்
அது இருக்கும்படியான சூரியன் ஆகப்பட்டவர் ரதத்திலே அமர்ந்து கொண்டிருப்பார்.
ஆயா ஏய் ஏய் ஆ
நாங்கள் சூரிய மண்டலம் செல்ல வேண்டும். நாங்கள் சென்று வருகிறோம். இதோ இப்படியாக வாலி, சுக்ரீவன், அஞ்சனாதேவி இந்த மூன்று குழந்தைகளும் அது இருக்கும்படியான பண்டவரிடத்திலே வளர்ந்து ஏதோ தக்க பருவத்தில் இருக்கின்றார்கள்.
ஏய் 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 ஆயா ஏய்
இதிலே மூற்றவராய் விளங்கி வரும்படியான
இருக்கின்றார்கள்.
ஏய்
கூடிய வாலிதர்
வாலிதர்பார்.
வாலிபர் போர்.
பட்சத்தில்.
ஏய்.